ரசூலுல்லாஹ் அந்த அந்த மனரீதியான அந்த பலகீனத்தை இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுறாங்க. மிம்பர்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். கொத்துபா உரை, இது போன்ற கொத்துபா உரை செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ஒரு ரெட் கலர் ரெண்டு ஷர்ட், சிவப்பாலான ரெண்டு ஷர்ட்டை போட்டுக்கொண்டு பள்ளிக்குள்ள நடந்துட்டு வராங்க. பள்ளிக்குள்ள நடந்துகிட்டு வராங்க. அந்த ஷர்ட்டுடைய இதன் காரணமாக திருப்பி திருப்பி, அதாவது கீழே விழுந்து கீழே விழுந்து என்ன செய்றாங்க, ரெண்டு பிள்ளைகளும் வாருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பார்த்த உடனே ரசூலுல்லாஹ் மிம்பர் விட்டு இறங்கினாங்க. இறங்கி அந்த ரெண்டு பிள்ளைகளையும் கையில எடுத்தார்கள். எடுத்துட்டு மிம்பர்ல இருந்து சொன்னாங்க, சதக்கல்லாஹ், அல்லாஹ் உண்மை உரைத்து விட்டான். இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களது குழந்தைகளும் உங்களது பொருளாதாரமும் உங்களுக்கு சோதனையே. இபாதத்துல எல்லாம் என்ன செய்யும், கொஞ்சம் அப்படி மனசு பெறலத்தான் என்ன செய்யும், உங்களுக்கு சோதனையே சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மிம்பர்ல இருந்து இந்த பிள்ளைகளை பார்த்தேன், ஃபலம் அஸ்பிர், என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை, அதனால தான் இறங்கி நான் பிள்ளைகளை என்ன செஞ்சேன், கையில எடுத்தேன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பக்தியை ரசூலுல்லாஹ் அங்க காட்டுறதா இருந்தா இதை சொல்லுவாங்களா? பக்தியை காட்டுறதா என்ன சொல்லிருக்கிறோம், பிள்ளைகள உலகமே இடிஞ்சு விழுந்தா நான் மிம்பர்ல இருந்து இறங்க மாட்டேன்னு சொல்லணும். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரஐத்து ஹாதைனி ஃபலம் அஸ்பிர், ரெண்டு பிள்ளைகளையும் கண்டு என்னால் என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை, அதனால இறங்கி என்ன செஞ்சேன், பிள்ளைகளை எடுத்தேன். அல்லாஹ் உண்மை உரைத்தான். ஃபித்னா என்ன செய்யும், மனிதன் உள்ளத்துக்குள்ள இப்படி ஒரு, அதாவது ஒரு அங்கலாய்ப்பு இருந்து கொண்டிருக்கும் என்றதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.